கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நாற்பத்தி எட்டாவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த நாற்பத்தி எட்டாவது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, ஆஹ் ஒரு ஒருத்தர் த மற்றவர்களை அறம் அறவழியில நடக்க வைத்து தானும் அறவழியில நடந்து தன்னோட குடும்பத்தை நல்லா பாத்துக்கிடுதவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நோற்பாரின் நோன்மை உடைத்து, அதாவது எல்லாத்தையும் துறந்து துறவியா போயிருப்பாங்களா, அவங்களோட பொறுமையை விட இவங்களோட பொறுமை வந்து வலிமை மிக்கது, பெருமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விளக்கம் பார்க்கலாம். மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறம் தவறாத இல்வாழ்க்கை தவம் செய்வாரை விட மிகச்சிறந்த வல்லமை உடைய வாழ்க்கையாகும். மற்றவர்களை அவர்கள் வழியில் வாழச் செய்து தானும் அறத்திலிருந்து விலகாமல் மனைவியுடன் வாழும் வாழ்க்கை துறவரத்தால் காட்டும் பொறுமையிலும் வலிமை மிக்கது. இந்த குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நாம எப்படி வாழணும்னா அறம் செய்து நல்லது செய்து வாழணும். அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களை நல்லது செய்ய வைத்து அதே மாதிரி அவர்கள் வழியிலையும் நம்ம வாழ விடணும். அவங்கள நாம ஒரு ஒரு கட்டாயத்தின் பேர்ல இனி இதுதான் செய்யணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. மற்றவர்களை அவர்கள் வழியில ஆனா அறம் செய்து நல்லது செஞ்சு வாழ வாழ்றதுக்கு வழிவகுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இல்லற வாழ்க்கை, இந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்கள நல்லது செய்ய வைத்து தானும் நல்லது செஞ்சு நம்ம குடும்பத்தோட நல்லா வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா நாம வந்து துறவிகளா போயிருப்பாங்களா, அவங்கள விட அவங்களோட பொறுமையை விட நம்மளோட பொறுமை வந்து வலிமை மிக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.